தோப்பு 2 புள்ளிகள், பணக்கொடியும் 2 புள்ளிகள். கேப்டன் லாஸ்ட் 4 மினிட். ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். தேர்ட் ரை மாந்தோப்பு அணியினருக்கு தேர்ட் ரை.
வீட்டு போட்டுச்சுன்னா போட்டோ எடுத்துடுப்பா கமிட்டி.
இரு அணிகளும் சம புள்ளிகள், ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. 3-3. ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
நே எல்லாம் சாமி கும்பிட்டு வெயிட் போட வாங்கனே, ஓயாம போயிட்டே இருக்கக்கூடாது. உள்ள ஒரு வாட்டி வந்தாச்சுன்னா விளாண்டு தான் போகணும்.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 3.
நே தண்டியனேந்தல் சி மாந்தோப்பு பி வாங்கனே வீட்டு போட. பாலமுருகன் நினைவாக சி தண்டியனேந்தல். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி முத்துப்பாண்டி நினைவு பாசறை மாந்தோப்பு பி. நே நீங்க வாங்கின வீட்டு போட. நே ஒரு டீம் வந்து ஒரு டீம் விளையாட்டி கமிட்டி போறதா வெயிட்டு. நீ வந்து கிராஸ் பண்ணக்கூடாது, யாரும் கிளைம் பண்ணக்கூடாதுனே. கிளைம் பண்ணா நீ கிராஸ் தான்.
அணியினருக்கு டைம் அவுட் ஓவர்.
ஆடுகள் ஒன்றில் ஸ்கோர் சொல்லுப்பா.
இன்பா இன்பா பாயிண்ட். ஆடுகளம் ஒன்றில் ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள். தண்டியனேந்தல் இணைச்சி டெக்னிக்கல் பாயிண்ட்.
நே பாலமுருகன் நினைவாக சி தண்டியனேந்தல். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி Muthupandi நினைவு பாசறை மாந்தோப்பு பி.
பணக்குடி அணியினருக்கு third raid, do or die.
நே வாங்க நீங்க வீட்டு போட. நே அடுத்து உங்களுக்கான மேட்ச் ஆளு ரெண்டுல.
Third raid செய் அல்லது செத்து மடி. இரு அணிகளும் ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல.
தேர்ட் ரைட் மாந்தோப்பு அணியினர் இந்த ஆட்டத்தை சிறப்பாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
தர்சன் தர்சன்.
ஏனே கமிட்டி சொல்லுவாங்கண்ணே. ஏனே
மாந்தோப்பு 3, பணக்குடி 5.
இங்கிட்டு போகாதானே.
1 பாயிண்ட் மாந்தோப்பு. மாந்தோப்பு 4 புள்ளிகளையும் எடுத்து பணக்குடி 5 புள்ளிகளையும் எடுத்து ஆட்டத்தை சிறப்பாக மேட்ச் வின் பை பணக்குடி. வாழ்த்துக்கள் மாந்தோப்பு அணி சிறப்பாக விளையாண்டு பணக்குடி அணி வெற்றி பெற்றது.
அண்ணே கல்குடி சேர்ந்த ஒரு ஆள் கேப்டன் வானே.
எங்க பிக்சர் அறிவிச்சுடுவான்,
நே வெயிட் போடாதுன்னா பக்கத்துல இருண்ணே, வெளியே போகாதானே.
பிக்சர் அறிவிச்சுடுவான்.
நே அப்படியே உள்ள இறங்குனே.
வெயிட் போட்டதே வேகமா உள்ள இறங்குனே.
நே கட்டலாங்களா கழுவு தெரியும், அப்படியே உள்ள இறங்குனே. ஆடுகளை ஒண்ணுனே. நே கட்டலாங்களா? நே கட்டலாங்களா? வெயிட் போட்டேன்னா உள்ள வானே.
டைம் கம்மியா தான் கொடுத்துருக்காங்க.
நே வானே, வெயிட் போட்டு எதுக்குண்ணே போறீங்க?
வேகமா வாங்க, உங்களுக்கு டைமும் கம்மியான தரப்படும்.
நே ஆடுகளை உள்ள டைம் கம்மியா கொடுனே.
நீங்க சொன்னவொடனே வந்துட்டா நீங்க கேட்க டயத்தை கொடுத்துருவோம்னே.
ஏன்னா நீ ஊர்ல மேட்ச் நடத்திருப்ப, அது எவ்வளவு கஷ்டம் வேணா நல்லாவே தெரியும். கூப்பிட்டு வரணும் உள்ள வர பாருனே.
வெயிட் போட்டுலாம் கிரவுண்ட்லேயே இருக்க வேண்டியதானே.
நே வானே. தண்டியனேந்தல் சி, அதனை ஏற்று ஆட வேண்டிய நீ மாந்தோப்பு பி. நே வானே வெயிட் போடுவானே. ஆடு ரெண்டு சாமி கும்பிட்டு வந்தோன்னே. தண்டியனேந்தல் சி.
ஆலங்குளம் வெள்ளாங்குளம் தயாரானே வீட்டு போட கூப்பிட்டனே வந்துருந்தேன். வீட்டு போட
இடையில அதிக மாற்றம் கிடையாது. 58 கிலோ மட்டுமே.
பிகேபி பழக்கடை செக்கானம் அதனை நேற்றாடும் MK Saravanan நினைவாக பி தமிழ் படை. நீ ரெடியா இருந்த வீட்டு பட கூப்பிட்டனே வானே.
டேய் ரங்கா, ஆடுகளை ஒண்ணு அறிவிச்சுடுறா.
நான் வெயிட்டு போட்டு இருக்காங்கடா.
கழுவனச்சேரி கட்டலாங்குளம் ஆடுகளை 1. ஒரு எனக்கு 2 சான்ஸ் தானே. டேய் வானே கட்டலாங்குளம், கட்டலாங்குளம் கழுவனச்சேரி. கழுவனச்சேரி வீட்டு போட்டுட்டு இருக்காங்க.
வாங்கண்ணே வாங்க.
கட்டலாங்குளம் வீட்டு போட்டு போயிட்டாங்க. வர சொல்லு.
நே மாந்தோ போட்டாங்கண்ணே தண்டி அந்த
பி வந்துட்டாங்க வீட்டு போட.
ஆலங்குளம் வெள்ளாங்குளம் ரெடியா இருந்தே வீட்டு போட கூப்பிடுறோம்னே.
ஏய் கழுவச்சேரி இறங்குனே, என்னடா எங்கிட்டே இருக்க? ஏய் ராமா கழுவச்சேரி ராமா நிக்க போட்டோ எடுங்க. உள்ள இருக்குது அவன் தான் ரவுண்டு. நே அதில் தொடர்ந்து கே ஆலங்குளம் எஸ் வெள்ளாங்குளம். அண்ணே நீங்க ரெடியா இருந்தா வெயிட் போட்டு போங்கண்ணே. ஆடுகளை 1. நே இதனை தொடர்ந்து ஆடுகளை 1 ஆட வேண்டிய அணி ஐயனார் பிரதர்ஸ் கே ஆலங்குளம்.
வேகமா போயிட்டு
அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி K S Thunichal boys S Vellakulam. நே வானே வந்து வெயிட் போட்டு போனேன். இதனை தொடர்ந்து ஆடுகளம் 2 ஆட வேண்டிய அணி PKP பழக்கடை செக்கானம். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி தமிழ்பாடி பி. நீ ரெடியா இருந்துக்கணே. நானே வந்து வெயிட் போட்டு போயிருந்தேன் 60 டீம்லாம்.
அதனைத் தொடர்ந்து பிபி பிரதர்ஸ் அருப்புக்கோட்டை அதனை எதிர்த்தாடும் முத்துப்பாண்டி நினைவு பாசறை ஏ மாந்தோப்பு. உனக்கு கலா ஒண்ணுனே.
நே மாதவ பி வந்துட்டாங்க. தனியார் சி வரீங்களா இல்லையா? வெயிட் போனேன்.
அதனைத் தொடர்ந்து இரண்டாவது ஆடுகளத்தில் மாவீரன் ஜெகன் நினைவாக மந்திரியோடை அதனை எதிர்த்து ஆடும் பூங்காவனத்தம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கல்குறிச்சி. நீயும் தயாரா?
ஏய் கமிட்டி வெயிட் போட்டுடுப்பா. கமிட்டி தனியார் சி வரல. தேர்ட் ரைடு கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் 2. ஆடுகளம் 2 கடைசி 2 நிமிடம்.
தண்டியனேந்தல் 14 வெற்றி புள்ளிகளை எடுத்துக்கொண்டு தமிழ் பாடி 6 வெற்றி புள்ளி எடுத்துக்கொண்டு விளையாட கொண்டிருக்கின்றன.
ஏ வாங்கண்ணே, கல்லூரி டைம் போறோம். வேகமா வாங்க, நீங்க கேட்டனே கொடுக்க மாட்டேங்கிறா.
ஃபேவர் of Thandiyanendal.
Bonus point 1 Thandiyanendal.
5 ரேட்டானே உங்களுக்கு அப்புறம் டக்குன்னு வாங்க.
எஸ் வெள்ளாகுளம். டே ஆலங்குளம் வந்துட்டாங்க. எஸ் வெள்ளாகுளம் வாங்க, வெயிட்டு போட.
டைம் ஆறு
டேய் மாந்தோப்பு வந்துட்டாங்க. தண்டியனேந்தல் சி இருக்கீங்களா இல்லையா? இல்ல கமிட்டி பார்த்து ஓடுறாங்க வெயிட்டு.
கலவணிச்சேரி வேகமா வாங்கண்ணே, ரெண்டு டீமும்.
தண்டியனேந்தல் சி இருக்கீங்களா இல்லையா? டேய் வானே தண்டியனேந்தல் சி.
கட்லாங்குளம் கலவணிச்சேரி வேகமா வாங்க.
டேய் ஆடு ஒண்ணுக்கு கட்லாங்குளம்
வாங்க.
கவனச்சேரி இருக்கீங்களா? டேய் ரெண்டு டீம் வர, ரெண்டு டீம் கிராஸ் அடிக்க வரேன்.
கலவணிச்சேரி வேகமா வாங்க, கட்லாங்குளம். இந்தா பாட்டை போடப்பா.
டேய் பாட்டை போட்டு விடு, கட்லாங்குளம் வந்தாங்க. கழுவச்சேரி ஆப்பனண்ட், கழுவச்சேரி ஆப்பனண்ட் இருக்கு.
ஆமாண்ணே, இங்கிட்டு இல்ல.
ஏ கட்டலாங்குளம் வந்துட்டா.